ஏதாவது பாதிப்படைஞ்சிருந்தேன்டா வியாபாரிகளால் வர்த்தகரால் நீங்கள் அதுக்கு எதிராக முறையிடக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கின்றது. இதுதான் எங்களோட ஹெட் ஆஃபீஸ் பணிப்பாளர் நாயகம், முதலாம் இரண்டாம் மாடி சந்தோஷ பிரதான செயலக கட்டிடம், இலக்கம் 27 வொக்சல் வீதி, கொழும்பு 2. இதுக்கு நீங்கள் லெட்டர் அனுப்பலாம். அடுத்தது 1977 ஹொட்லைன் உடனே ரிசீவ் பண்ணுவாங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட்டா 1977க்கு அடிக்கலாம். அடுத்து அந்த கீழே இருக்கிற லேன் ஃபோனுக்கு அடிக்கலாம். கம்ப்ளைண்ட் ஏதும் டவுட் இருக்கா அவங்கள்ட்ட? இப்போ கயச்சத்தில் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். இல்லாட்டி நீங்கள் உங்களோட முறைப்பாட்டை மாவட்ட காரியாங்களுக்கு அறிவிக்கலாம். அம்பாறையில் இருக்கின்றது, அங்கேயும் அறிவிக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் நிவாரணம் பெற விரும்புவரா முறைப்பாடு எழுத்து மூலம் இருக்க வேண்டும். பொருள் கொள்வனவு செய்ததிலிருந்து 3 மாதத்துக்குள் அல்லது உத்தரவாத காலத்திற்குள் இருக்க வேண்டும். இப்போ முறைப்பாடு செய்யறா எழுத்தில் இருக்கணும். சாமானிய பொருட்கள் கொள்வனவு செய்து 3 மாதத்துக்குள்ளே இன்ஃபார்ம் பண்ணணும். அடுத்த சேவைகளை பொறுத்தவரையில் சேவை பெற்ற தேதியிலிருந்து 1 மாதத்துக்குள் சேவிஸ் ஹாஸ்பிட்டல் அதில் போய் வைத்திய சேவையில் அதில் பெற்றேன், அதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் சேவை பெற்ற தேதியிலிருந்து 1 மாதத்துக்குள்ளே கம்ப்ளைண்ட் பண்ணணும். முறைப்பாடு ஒன்றை மேற்கொள்ளும் போது காணப்பட வேண்டிய தகவல்கள்: முறைப்பாடு செய்வரின் பெயர் மற்றும் முகவரி, பதில் கூற வேண்டிய நபரின் பெயர் மற்றும் முகவரி, தொலைபேசி இலக்கம், கொடுக்கல் வாங்கல்கள் நடைபெற்ற தேதி, கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பான விவரங்கள், கொடுக்கல் வாங்கல் தொடர்பான பத்திரங்கள், தெளிவான பிரதிகள், முரண்பாடு தொடர்பான தகவல்கள், வேண்டுகோள்கள், முறைப்பாட்டலின் மாவட்டம், இதெல்லாம் இருக்கணும். இப்போ நீங்கள் கொழும்புல ஒரு பொருளை வாங்கி, சரிதானே, இந்த பில் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருந்தேன்டா நீங்கள் கொழும்புக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அம்பாறைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் கொழும்புல இருக்கிற வியாபாரி உங்களோட இடத்துக்கு வரணும், நீங்கள் போக வேண்டியது அவசியம் இல்லை, அவிய உங்கள்கிட்ட வரணும்.
தேன் வந்து செக் பண்ணுறது அதுக்கு காலாவதி தேதி குறிக்கணுமா? அல்ல
கட்டாயம் கட்டாயம் பெக் பண்ணினா கட்டாயம் குறிக்கும்.
அப்படின்னு சொன்னா எவ்வளவு காலம் போடும் தேன்?
தேனுக்கு அது அவிய டிசைட் பண்ணுறல, அது எம்ஹெச் ஊடாக அவிய தான் டிசைட் பண்ணுவாங்க எவ்வளோ.
தேன் வந்து பழுதாக மாட்டா பாவிக்கலாம்
அப்படி செய்ய இல்லை, அது குறிப்பிட்ட கால அவகாசம் அதில் இருக்கணும். பெக் பண்ணினா அந்த அவ்வளோ டீட்டெயில்ஸும் இருக்கணும்.
யார்கிட்ட எடுக்கலாம்?
அது பொதுச்சுவா பரிசோதகர்கள் அந்த காரியாலயத்துக்கு போய் அதுக்குரிய தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். அந்த யோகட் ஐட்டம் அது எல்லாத்துக்கும் பிஹெச்ஐ மாதிரி தான் பொறுப்பு.
நாங்கள் ஒரு தேனை கொண்டாந்து போத்தல நிரப்பல போத்தல் எக்ஸ்பைரி டேட் பண்ணலாம்.
அதை பகுப்பாய்வு திணைக்களத்துக்கெல்லாம் அனுப்புவாங்க. அனுப்பி அதுக்குரிய குவாலிட்டியை டிசைட் பண்ணி இது எவ்வளோ காலத்துக்கு இருக்குமென்ற ரிப்போர்ட் வந்தது போகிறான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இவ்வளோ காலத்துக்குள்ளே நீங்கள் இதை விற்கணும், இல்லாட்டி அதை எக்ஸ்பயர் டேட் போடணும். இப்போ கண்ணால் பார்க்க இல்லாததெல்லாம் இப்போ நீங்கள் சொல்கிறீர்கள், இந்த கடையில் கொச்சி காத்துக்குள்ளே செங்கால் தூளை கலக்கிறான்னு சொன்னால் எங்களால் பிடிக்கல. அது இப்போ பார்த்தா மலைக்காது. அப்போ நாங்கள் அது 3 சாம்பிள் எடுப்போம். ஒன்று எங்களோட ஆஃபீஸில் கொண்டு வைப்போம், அடுத்து பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்புவோம், ஹெட் ஆஃபீஸுக்கு கொண்டு அனுப்புவோம். பகுப்பாய்வு திணைக்களத்தில் ரிப்போர்ட் வந்தது பிறகு அது நல்ல கொச்சிக்கா தூளா என்றா சட்ட நடவடிக்கை இல்லை, கெட்ட தூள் என்றால் அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.